எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. கால்சியம் இந்த சத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதுக்கு இந்த சத்து தேவை? பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும், நம்ம உடம்புல உள்ள எலும்புகள் வந்து வலிமையாக இருக்கிறதுக்கும், இன்னும் பல்வேறு விஷயங்கள் உடம்புல நடக்கிறதுக்கும் கால்சியம் வந்து முக்கியமான தேவை. ஒரு சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வைட்டமின் டி உடம்புல இருந்தால் மட்டும்தான் கால்சியம் வந்து உடம்போடு சேரும். உங்களுக்கு உடம்புல கால்சியம் சத்து குறைபாடு மாதிரி ஏதாவது ஃபீல் ஆகுதா? பற்களோ இல்லைனா எலும்போ வீக்காக இருக்கிற மாதிரி இருக்கா? வலி இருக்கா? அப்படி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நார்மலாக நம்ம ஒரு வேலையை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம தசைகள்லாம் கண்ட்ராக்ட் ஆகி ரிலாக்ஸ் ஆகணும் இல்லையா? அப்போது அந்த மசிலை கண்ட்ராக்ட் ஆகி நம்ம உடம்புல வேலை பார்க்க வைக்கிறதுக்கு கால்சியம் வந்து ஒரு முக்கியமான சத்து. ஒரு சாதாரண மசிலிருந்து இதயம் வரைக்கும் கால்சியம் இல்லைன்னா வேலையே செய்யாது. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்ன தெரியுமா? கால்சியம் சத்துள்ள உணவுகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால், மீன்கள், அப்புறம் பச்சை காய்கறிகள், கீரை வகைகள், முட்டை, டேட்ஸு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் கால்சியம் இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி பார்க்க போகிறது அதை விட முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கால்சியம் சத்து உடம்புல உறிஞ்சப்படாமல் தடுக்கக்கூடிய, அதாவது கால்சியம் சத்தை உடம்போடி சேர்க்கிறத தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஐந்து உணவுகளை பற்றி சொல்ல போகிறேன். ஏன் இது முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் கால்சியம் உணவு பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் நம்மளுக்கு கால்சியம் குறைபாடு வருது. அது காரணம் இந்த உணவுகளை நம்ம சேர்த்து சாப்பிட்ருப்போம். அதுக்காக இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல, கால்சியம் நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போது இந்த உணவு கூட சேர்த்து சாப்பிடாதீங்க, மற்ற டைமில் சாப்பிட்லாம். அப்படி தெரிஞ்சிக்க வேண்டிய ஐந்து உணவுகளை பார்த்துடலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா அதிக உப்பு நிறைந்த உணவுகள். உப்புன்னு சொல்லிட்டு நம்ம சமையலில் போடுறோம்ல, அதை நான் சொல்ல வரலங்க. ப்ராசஸ்டு சால்ட்டு அப்படின்னு கூட சொல்லுவோம். அதாவது சில உணவு பண்டங்கள் பார்த்தீங்கன்னா உப்புலேயே தயார் பண்ணுவாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிப்ஸு நம்ம கடைகளில் வருது இல்லையா, பாக்கெட்டில் அடைச்சி, அதுவாகட்டும், பக்கோடா அதில் நான் நிறைய உப்பு போடுறோம். அப்புறம் வந்து ஊறுகாய், அதை உப்புலேயே தான் ஊற போட்டு வைக்கிறோம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம், தப்பு இல்லை. அதிகமாக சாப்பிடும்போது அது யூரின் வழியாக கால்சியம் வெளியே போகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. உப்பு சாப்பிட்டாமே தண்ணி குடிச்சு தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உப்பு அதிகமாக உடம்புல இருக்கும்போது வாட்டர் ரீடென்ஷனை உண்டு பண்ணி உங்களுக்கு பிபியை வந்து அதிகப்படுத்தும், கிட்னியோட வேலையை அதிகப்படுத்தி அதிகமாக யூரினை வந்து வெளியேற்றக்கூடிய வேலையை கிட்னி பார்க்கும். இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும்போது கிட்னிக்கு வேலை போல் அதிகமாகும் போது கிட்னி ஃபெயிலியர் வரும். அதனால தான் உப்பு அதிகம் சாப்பிடும்போது கிட்னி பிரச்சனை வருதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ இந்த உப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போது கால்சியம் சத்து உடம்போடு சேர்றதை இது தடுத்துரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காஃபி மற்றும் டீ. இப்போ காஃபியில் பார்த்தீங்கன்னா கெஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குது. பொதுவாக தலைவலி இருக்கும்போது சில பேர் காஃபி நிறைய குடிப்பாங்க. ஏன் தலைவலி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கெஃபைன் வந்து தலைவலியை குறைக்குது. அது ஒரு டெம்பரரி எஃபெக்ட் தான். காஃபி குடித்து கொஞ்ச நேரத்துக்கு தான் நல்ல எனர்ஜியாக இருக்கும், அதுக்கப்புறம் உடம்பு வந்து டயர்டாகிடும். அதனால் காஃபி ஒரு நல்ல விஷயம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இந்த கஃபைன் என்ன தெரியுமா பண்ணுது? உடம்போடு கால்சியம் அப்சர்வ் ஆகுதை அது தடுக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் நிறைய காஃபி குடிச்சீங்கன்னா உங்களுக்கு எலும்பெல்லாம் வீக்காக போகும்னு சொல்கிறோம் இல்லையா, இது காரணம் இதுதான். ஏன்னா கஃபைன் வந்து கால்சியம் உறிஞ்சலை தடுக்கிறது. மூணாவது பார்த்தீங்கன்னா கார்பனேட் ட்ரிங்க்ஸு, அதாவது இந்த Pepsi, Coca Cola, Mirinda, Fanta, Thums Up, Mountain Dew அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் அடிக்கடி குடிக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்பனேட் ட்ரிங்க்ஸு, சோடா இதெல்லாம் அதிகம் குடிச்சிட்டே இருப்பாங்க. ரொம்ப தப்புங்க. என்னைக்காவது அகேஷனலாக குடிச்சிக்கலாம், தினமும் குடிக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸும் அதிகமாக குடிக்கும்போது உடம்புக்குள்ளே போய் அது கால்சியத்தை உடம்புலேருந்து வெளியேற்றக்கூடிய வேலையை பார்த்துட்டே இருக்குது. அப்போ நீங்கள் என்ன தான் கால்சியம் சத்துள்ள உணவு சாப்பிட்டாலும் கூடவே இந்த சோடா இதெல்லாம் அதிகமாக குடிக்கும்போது கால்சியம் உங்களுக்கு உடம்போடு சேராது. எலும்பு, நரம்பு, தசை, பல் எல்லாமே வீக்காக தான் போகும். நாலாவது பார்த்தீங்கன்னா சாக்லேட். சில பேர் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாக்லேட்டை விரும்பி சாப்பிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு கணக்கே இல்லை. பொதுவான விஷயம், சாக்லேட்டில் கேலரி அதிகமாக இருக்குது, உடம்போட வெயிட் போடும், கொழுப்பு அதிகப்படுத்தும், இதெல்லாம் தெரியும். இந்த சாக்லேட்டில் உள்ள கெட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா ஆக்சலேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. இது கால்சியம் உடம்புல உறிஞ்சப்படாமல் தடுக்க வைக்குதுங்க. அதனால் கால்சியம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சாக்லேட்டை கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சாக்லேட்லேயே பெஸ்ட்டு சாக்லேட் பார்த்தீங்கன்னா டார்க் சாக்லேட்னு ஒன்று இருக்குது. அது இதயத்துக்கு நல்லது. அதை மட்டும் வேணால் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியப்படுவீங்க. பொதுவாக நம்ம கீரைகள் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம். நான் சொல்கிற ஒரு மூணு கீரைகள் வந்து ஆக்சலேட் அதிகமான கீரைகள். இந்த கீரைகள் நல்லது தான், சாப்பிட்லாம். ஆனால் கால்சியம் உடம்புல குறவாக இருக்கும்போது மட்டும் சாப்பிடாதீங்க. ஏன்னா இந்த மூணு கீரைகள் என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ஆக்சலேட் வந்து உங்களுக்கு கால்சியம் உறிஞ்சதை தடுக்குது. அப்படிப்பட்ட மூணு கீரைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை, முளைக்கீரை, வெந்தயக்கீரை. இதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க கால்சியம் சத்து கம்மியாக இருந்தால். கால்சியம் நார்மலாக இருந்தால் தாராளமாக சாப்பிடுங்க. இது போக பார்த்தீங்கன்னா நிறைய ஜங்க் ஃபுட்டு அது கூட நல்லது இல்லை தான், கால்சியம் உறிஞ்சலாம் தடுக்க தான் செய்யுது. முக்கியமாக நான் சொன்ன ஐந்து உணவுகள் பார்த்தீங்கன்னா கால்சியம் உங்கள் உடம்புல குறவாக இருக்குன்னு தெரிஞ்சால் அதை மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள், மற்றவங்க சாப்பிடுங்க. இது போக இன்னும் சத்துள்ள உணவுகள் எவ்வளவோ இருக்குது, அப்போ நம்ம கவலைப்படணும் இல்லையா? இது முக்கியமான விஷயம் தான் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வழக்கமோட லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.